மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். அன்னியூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வருவாய்த்துறை ஊழல் நடவடிக்கைக்கு எதிராக முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பில் கடும் கண்டனம்.
ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடு. போலியாக பட்டா போட்டு கொடுத்த அலுவலர் மீது நடவடிக்கை நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு.
விழுப்புரம் மாவட்டம் அன்னியூர் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு நேற்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய்த்துறை பணியாளர்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தவறான முறையில் பட்டா ஆவண மாற்றங்கள் செய்வதாலேயே தமிழக நீதிமன்றங்களில் எண்பத்தி ஐந்து சதவீத வழக்குகள் உருவாகின்றன என்றும், பதிவுத்துறை அலுவலர்கள் ஆவணங்களை சரிவர ஆய்வு செய்யாததால் மேலும் பத்து சதவீத வழக்குகள் தோன்றுகின்றன என்றும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அன்னியூர் கிராமத்தை சேர்ந்த மு. ஆரியசாமி தனது சொந்த நிலமான புல எண் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கில் போலி பட்டா தயாரிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைத்து அதில் வருவாய் கோட்டாட்சியர் சி. ரவிச்சந்திரன் உத்தரவு முறைகேடாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் விரைந்து விசாரணை நடத்தி போலி பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பட்டா பதிவு சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதிகள், அதோடு வருவாய்த்துறை ஆணையரின் சுற்றறிக்கை இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஆறு மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் படி ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு முஸ்லிம் மக்கள் கழகம், பாதிக்கப்பட்டோர் கழகம் மற்றும் விவசாய அணி செயலாளரும் மாநில பொருளாளருமான மு. ஆரியசாமி தலைமை தாங்கினார். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் புதுவை மாநில அமைப்பாளர் கோகுல்காந்தி வரவேற்புரையாற்றினார். ப. அலாவுதீன், முமக முஸ்லிம் மக்கள் கழகத்தின் திண்டிவனம் நகர செயலாளர் மு. அப்துல் ஹக்கீம், விக்கிரவாண்டி தொகுதி செயலாளர் ரா. சின்னையன், அன்னியூர் வி. அப்பா செயலாளர் ப. ஆவணி, வானூர் தொகுதி தலைவர் க. செல்வம், பாதிக்கப்பட்டோர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கு. சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் சிறப்புரையாற்றினார். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில செயலாளர் மோ. நந்தகோபால், தமிழ் மாநில விவசாயிகள் விழிப்புணர்வு சங்க பொதுச் செயலாளர் திருப்பூண்டி சே. ரகுபதி, முஸ்லிம் மக்கள் கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவர் வி. விக்ரம் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஆ. தண்டபாணி நன்றி உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று வருவாய்த்துறை ஊழல் மற்றும் போலி ஆவண மோசடிகளை தடுத்து நிறுத்த தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆர்ப்பாட்டத்தில் ஆ. வெங்கடேசன், சு. ஏழுமலை, ஆ. மணிகண்டன், ஆ. சூரியகாந்த், சு. ரமேஷ், மா. சுபாஷ், ஆர். கே. ராஜேந்திரன், பரசுராமன், ஐயனார், சு. முத்துகிருஷ்ணன், we. Periyasamy, Munusamy, Chakravarthy, Prabhu, ah. Perumal, ப. அண்ணாதுரை, ஆ. மைக்கேல் டிசோஸ், ராமச்சந்திரன், பெ. மோகன் உள்ளிட்ட பலர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். நன்றி.
இன்று முஸ்லீம் மக்கள் கழகம் பாதிக்கப்பட்ட கழகம் சார்பில் போலி பட்டா, அதாவது முனுசாமி அப்பா ஆரியசாமியுடைய நிலத்தை ஒரு லஞ்சம் வாங்கி கொண்டு பொய்யாமொழி என்பவருக்கு தாரவாய்த்து கொடுத்த கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன், வருவாய் ஆய்வாளர் விஓ மண்ணாங்கட்டி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என்ன அப்படின்னாக்கா, அதாவது இதோட முடியாது, இந்த ஆர்ப்பாட்டத்தோட இதுவரையிலும் அவருக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த போலி பட்டாவை ரத்து செய்து அந்த ஆவணத்தை சொத்து சொத்துக்கு உரிமையாளர் நம்முடைய ஆரியசாமிக்கு அவருக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் இந்த மாவட்ட ஆட்சித்துறை நடந்து கொண்டால் இதோடு எங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வரும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய சென்னையிலே சேப்பாக்கத்திலே அதாவது முறையாக அது அனுமதி பெற்று அதாவது நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம். இந்த தொடர் போராட்டம் இதோடு முடித்துக்கொள்வது முடித்துக்கொள்ளாதது இடனாக மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்துள்ளது. எனவே இந்த மூவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கைகளை கைது செய்ய வேண்டும். ஏன்னா லஞ்சம் பெற்றுக்கொண்டு லஞ்சம் பெற்று கொண்டு இந்த தேசத்துக்கு குந்தம் ஒரு அதிகாரி வந்து தன்னுடைய கோட்ட ஆட்சியாளருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி, ஒரு வருவாய் ஆய்வாளர் அவருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி கொண்டு ஒரு நிர்வாக கிராம நிர்வாக அலுவலர் இந்த எப்படிங்க அவர் தான் வந்து சொத்துக்கெல்லாம் பொறுப்புதாரி, அந்த கல் போடுற விஷயங்கள்லாம் கரெக்டாக க போட போடக்கூடியவர். அப்படிப்பட்டவங்க தவறு தவறு செய்தனால இதனை அவர்களுக்கு வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய அதாவது பாதிக்கப்பட்ட முனுசாமி ஆரியசாமிக்கு அந்த சொத்தை ரத்து பட்டாவை ரத்து செய்து பட்டாவை ரத்து செய்து அவருக்கு உரியவருக்கு ஒப்படைக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாழ கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லீம் மக்களுக்காக நிறுவன தலைவர் முனைவர் சாசு ஜைனுதீன், பாண்டிச்சேரியில் வந்து கோகுலு ஆரியசாமி, முஸ்லீம் மக்கள் கழகத்தினுடைய விக்கிரவாண்டி விழுப்புரம்.